மீசான் டிவியின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல டக்ளஸ் தேவானந்தா நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தப்பட்டாரு. நீதிமன்ற நடவடிக்கைகள் எப்படி இருந்தது, என்னென்ன வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றது என்ற பல்வேறு விஷயங்களை பேசுறதோட மீண்டும் குண்டு பிரளயம் ஒன்று உருவாகி இருக்கு. இது சம்பந்தமாக விரிவாக பேசுறது தான் இன்றைய பதிவு. டக்ளஸ் தேவானந்தா வந்து சிஐடியினர் கைது செய்து 72 மணி நேரங்கள் தடுத்து வைத்து விசாரிக்கிறதுக்கான ஒரு உத்தரவை நீதிமன்றம் வழங்கியிருந்தது. நேற்றைய தினம் டக்ளஸ் தேவானந்தாவை வந்து சிஐடியில வந்து மனித படுகொலை குற்றம் சம்பந்தமாக விசாரிக்கின்ற பிரிவினர் வந்து நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தினாங்க. நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தி டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்டமைக்கான காரணங்களை வந்து சிஐடி தரப்பினர் வந்து நீதிமன்றத்துல காரணங்களை முன் வச்சாங்க. மேலும் இவரை தடுத்து வைத்து விசாரணை செய்யணும் அப்படின்னு ஒரு விஷயம்தான் அவங்களால சொல்லப்பட்ட ஒரு விஷயம். டக்ளஸ் தேவானந்தா சார்பாக முன்னிலையான சட்டத்தரணி ஹனி மத்துமாகி அவங்க என்ன வாதத்தை முன் வச்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவருக்கு பிணை கொடுத்துருங்க, விளக்குமறியல வச்சா இவருக்கு உயிர் ஆபத்து இருக்குது, இவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு ஒரு வாதத்தை முன் வச்சு அதுக்கான காரணங்களை இப்படி சொன்னாரு. 2000ஆம் ஆண்டுல வந்து எல்டிடியினரால் இவருக்கு அச்சுறுத்தல் இருந்ததுனால இராணுவத்தின் ஊடாகத்தான் இவருக்கு ஆயுதம் கொடுக்கப்பட்டது. பல்வேறு காலகட்டங்கள்ல தற்கொலை தாக்குதல்களை மேற்கொண்டு டக்ளஸ் தேவானந்தா அவங்களை படுகொலை செய்வதற்காக எல்டிடியினர் பல்வேறு சந்தர்ப்பங்களை முயற்சி எடுத்தாங்க. இப்போது இவரை வந்து விளக்குமறியல் நீங்க வச்சுட்டீங்கன்னா மேலும் இவரை உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம் என்பதனால இவருக்கு 2 தடவைகள் வந்து சத்திர சிகிச்சை செய்யப்பட்டிருக்கு. அதனால இவர் அவருக்கு வந்து பிணையை கொடுத்துருங்க அப்படின்ற ஒரு வாதத்தை தான் அவர் பங்குக்கு அவர் கேட்டுக்கொண்டாரு. நீதிபதி கேட்டாங்க, இந்த துப்பாக்கி யார் கொடுத்தது, எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி. அதுக்கு சிஐடி தரப்புல சொல்லப்பட்ட ஒரு விஷயம் தான் வந்து மாகந்துர மதுஷிடம் இருந்துதான் இந்த துப்பாக்கி கைப்பற்றப்பட்டது, அவருக்கு இவர் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாங்க. இரு தரப்பினுடைய வாத பிரதிவாதங்கள் எல்லாம் கேட்டுக்கொண்ட நீதிமன்றத்துடைய நீதிபதி எதிர்வரும் 9ஆம் திகதி வரை விளக்குமறியல டக்ளஸ் தேவானந்தா வைக்கும்படி உத்தரவை பிறப்பிச்சாங்க. 72 மணி நேரங்கள் தடுத்து விசாரணை செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்ட சந்தர்ப்பத்துல எதற்காக நீதிமன்றத்தில் இவங்க முன்னிலைப்படுத்தினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேற்றைய தினம் இவருடைய விசாரணையில என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு துப்பாக்கி குறித்து தான் விசாரணையை தொடங்கினாங்க. நேற்றைய தினம் 21 துப்பாக்கிகள் குறித்து டக்ளஸ் தேவானந்த இடத்துல கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த துப்பாக்கியெல்லாம் என்னாச்சு, என்ன நடந்தது, யாருக்கு கொடுத்தீங்க, இப்ப எங்க இருக்கு, யார் யாரு அப்படின்னு விஷயத்தை கேட்டதற்கு அவர் சொன்ன ஒரே ஒரு பதில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது பற்றி எனக்கு தெரியாது. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த ஆயுதங்கள் எடுத்தவங்க யாரு, என்ன ஏது என்றது தெரியாது. அவங்க வந்து வெளிநாட்டுல சில பேர் தப்பி போனாங்க, சில பேர் உயிரோடு இப்போது இல்லைன்னு அந்த ஒரு துப்பாக்கிக்கு என்ன கதையை சொன்னாரோ அதே கதையை சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாரு. மொத்தமாக 162 துப்பாக்கிகள்ல 21 துப்பாக்கிக்கு டக்ளஸ் தேவானந்தா இவ்வளவு தூரம் முழிச்சிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு பின்னால கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கும் இதைத்தான் பதிலா சொல்வார் என்பதனால அந்த வகையில தான் இப்போது நீதிபதி இவருக்கு வந்து 9ஆம் திகதி வரை விளக்குமறியல் வைக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. டக்ளஸ் தேவானந்தா வெளியே இருக்கும் போதும் உயிர் அச்சுறுத்தல், உள்ள போனாலும் உயிர் அச்சுறுத்தல். இது என்னடா அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கும் இல்லையா? இவை அனைத்துக்குமான விடைய வந்து EPDP கட்சியைச் சேர்ந்த மத்திய குழு உறுப்பினராக இருந்த பொன்னையா என்று சொல்லப்பட்டவர் வந்து 3 மாதத்துக்கு முன்னால் ஒரு ஊடக சந்திப்புல இவங்க என்னென்ன அட்டகாசங்களை பண்ணினாங்க, யார் யார் இவங்களால் பாதிக்கப்பட்டாங்க, என்ன கொலை லிஸ்ட், என்ன ஊழல் சம்பந்தமான பல்வேறு விஷயங்களை வந்து அவர் சொன்னது மட்டும் இல்லை, டக்ளஸ் தேவானந்தா நீங்க கைது செய்யுங்க, தைரியமாக நான் சாட்சி சொல்ல வருவேன், என் உயிருக்கு என்ன ஆபத்து வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லி ஒரு பட்டியலை போட்டாரு. அந்த பட்டியல் எடுத்து பார்த்தா EPDP அந்த காலகட்டங்கள்ல ஒரு பிரதேசத்தை முற்றுகையிடுறாங்க. அங்கே இருந்த ஒரு அரச உத்தியோகத்தரை, நிக்லஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அரச உத்தியோகத்தரை வந்து சந்திக்க சொன்னாங்க. அவர் சொன்னாரு, எனக்கு இந்த தேவையும் இல்லை, நான் வரமாட்டேன் அப்படி சொல்லியிருக்கிறாரு. உடனடியாக இவரை பிடித்து அடி அடினா அடிச்சு படுகொலை செஞ்சது மட்டும் இல்லாம அவரை கழுத்துல கயிற்றை போட்டு மேல் கூரையில தொங்க விட்டதாகவும் அவருடைய பத்திரிகையாளர் சந்திப்பின் போது சொல்லி இருந்தாரு. இந்திய போட்ல வந்த 3 இந்திய மீனவர்களையும் அவங்களோட போட்டையும் கைப்பற்றி 3 பேரையும் சுட்டு கொன்றுவிட்டு அந்த போட்டை கைப்பற்றி இப்போதும் அந்த போட் பிரிக்கட்டுவான் நெடுந்தீவு பகுதியில சேவையில் அமர்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. டக்ளஸ் தேவானந்தாவுடைய மெய் பாதுகாவலராக இருந்தவர் ஃபஸ்லின் என்று சொல்லப்படுகின்ற இளைஞர். இவரை கொழும்புல இருந்து யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வந்து LTTயோட இவருக்கு தொடர்பு இருக்கு அப்படின்ற ஒரு சந்தேகத்துல அந்த ஒரு இளைஞனையும் படுகொலை செஞ்சாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தையும் தைரியமாக சொல்லி இருந்தாரு. இந்த கொலைய நேவி படை பிரிவினர் தான் செஞ்சாங்க அப்படின்ற பழியையும் இவங்க போட்டாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைத்தாரு. அவங்க லிஸ்ட்ல அடுத்தது வந்து சட்டத்தரணி மகேஷ் அக்கா என்று சொல்லப்படுகிறவையும் இந்த குழுவினர் தான் படுகொலை செய்ததாகவும் சொன்னாரு. தினமுரசு பத்திரிகையினுடைய கட்டுரை ஆசிரியர் அற்புத ராஜா இவர்களோட பயணிச்சிருக்கிறாரு. இவர்களுக்கும் அவங்களுக்கும் இடையில ஏதோ கருத்து முரண் அப்படின்னு ஒரே காரணத்துக்காக சிறந்த ஊடகவியலாளர் அற்புத ராஜாவை படுகொலை செஞ்சாங்க. இதை செய்ததும் LTTயினர் தான் அப்படின்னு ஒரு பொய் பிரச்சாரத்தையும் செஞ்சாங்க. அதை வந்து LTTயினர் செய்யல, இவங்க தான் செஞ்சாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சொல்லி இருந்தாரு. மலையகத்து 2 இளைஞர்கள் மோகன், விஜய் என்று சொல்லப்படுகின்றவங்களை படுகொலை செஞ்சாங்க. இதுவரைக்கும் அவங்களுக்கு என்ன ஆனது அப்படின்னு ஒரு விஷயம் தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை ஏதாவது டெனேஜ் குழியில போட்டிருக்கலாம் அல்லது ஆசிட் ஊட்டி கரைச்சிருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்தாரு. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த சூரிய என்ற இளைஞனையும் இந்த அமைப்பு தான் படுகொலை செய்தது அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சொன்னாரு. ரூபவாயினி கூட்டுத்தாபனத்துல செய்தி பிரிவுக்கு பொறுப்பாக இருந்தவர் KS ராஜா நாட்டை விட்டு இந்தியாவுக்கு போனாரு. இல்ல நீங்க வந்து எங்களோட ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இந்த அமைப்பு தான் அவரை இங்க கொண்டு வந்து ஏதோ ஒரு வகையில் அவர் மீண்டும் இந்தியாவுக்கு போறதுக்கான முயற்சி எடுத்த போது இவரை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி கோல்ஃபேஸுக்கு கூட்டிட்டு போய் சைனட் கலந்த மதுவை கொடுத்து குடிக்க வச்சு படுகொலை செஞ்சாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு. என்ன கொடுமடா இது. அதே போல இவங்களுடைய பண கொடுக்கல் வாங்கல் அப்படின்னு சொல்லி சுவிட்சர்லாந்துல, ஆஸ்திரேலியால கோடிக்கணக்கில் சொத்துக்கள் இருப்பதாகவும் வங்கிகள்ல பணம் இருப்பதாகவும் சொல்றாரு. கடந்த ஒவ்வொரு அரசும் வந்து டக்ளஸ் தேவானந்தா வந்து தலையில வச்சு கொண்டாடினாங்க. நான் தற்போது ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க அவங்களுக்கு வந்து எழுத்து மூலம் இவர் செய்த குற்றங்களை எல்லாம், பாதிக்கப்பட்ட விதங்கள் எல்லாம் கடிதம் மூலம் சொல்லி இருந்தேன். ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க அவங்க எனக்கு பதில் சொல்லி இருந்தாரு அப்படின்னு ஒரு விஷயத்தையும், போலீசில் முறைப்பாடு வழங்க இருக்கிறேன் அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. ஒருவேளை இவருடைய முறைப்பாடு, இவருடைய இந்த கொலை பட்டியல் எல்லாம் வைத்துத்தான் விசாரணைகள் தொடங்கப்பட்டதோ என்னவோ என்ற கேள்வியும் எழ ஆரம்பித்திருக்கு. என்னதான் இருந்தாலும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இப்போது நியாயம் கிடைக்கின்ற ஒரு இடத்துல தான் இப்போது டக்ளஸ் தேவானந்தா அவங்களுடைய கைதும் விசாரணையும் இடம்பெறுவதாக தெரிய வருது. இங்கு நியாயமாக சிந்திக்க வேண்டிய பல்வேறு விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து டக்ளஸ் தேவானந்தா அவங்களுக்கு வந்து எல்டிடியினரால் அச்சுறுத்தல் இருந்திருக்கலாம். இது குறித்து பாதுகாப்பை பலப்படுத்தவோ பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காக இராணுவம் ஆயுதமும் கொடுத்திருக்கலாம். இங்க நடந்திருக்க வேண்டிய வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யுத்தம் முடிந்ததுக்கு பிற்பாடு இந்த ஆயுதங்களை முறையாக டக்ளஸ் தேவானந்தா இராணுவத்திடம் ஒப்படைச்சிருக்கணும், அல்லது இராணுவம் இந்த ஆயுதங்களை வாங்கியிருக்கணும். இந்த ரெண்டு விஷயங்களும் ஏன் நடக்கல என்ற கேள்வி எழ ஆரம்பிச்சிருக்குது. ஆயுத சட்டத்தின் கீழ் வந்து வருடா வருடம் லைசன்ஸ் புதுப்பிக்கணும் அப்படின்னு ஒரு சட்டத்துக்கு கீழே ஏன் இது நடக்கல, ஏன் அதிகாரிகள் இது குறித்து சிந்திக்கல என்ற கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்கு. டக்ளஸ் தேவானந்தா இத்தனை தொகை ஆயுதங்களை கேட்ட உடனே ராணுவம் கொடுத்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு மேல பலம் வாய்ந்த ஒரு அரசியல்வாதி சிபாரிசு பண்ணிருக்கலாமா, ஏதாவது ஆர்டர் பண்ணிருக்கலாமா அப்படின்னு ஒரு விஷயமும், அப்படியாக இருந்தால் அந்த பணமிக்க அரசியல்வாதி இது குறித்து யுத்தத்துக்கு பிற்பாடு ஏன் இந்த ஆயுதங்களை மீண்டும் ராணுவத்துக்கு கொடுப்பதற்கான அழுத்தங்களை கொடுக்கல அல்லது கட்டளையை பிறப்பிக்கல என்ற கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்கு. 2019ஆம் ஆண்டு மாக்கந்துருந்த மதுஷிடமிருந்து இந்த துப்பாக்கி கைப்பற்றப்படுது. இந்த துப்பாக்கி யாருடையது, இந்த இலக்கத்தை வச்சு இந்த துப்பாக்கி இராணுவத்துடையதா போலீசாருடையதா என்பதை கண்டுபிடிக்க எல்லா இயலுமையும் இருந்து எதற்காக அந்த குறித்த அதிகாரிகள் வந்து இது குறித்த விசாரணையை முன்னெடுக்கல? இப்போதுதான் அதே சிஐடியினர் தான் இந்த துப்பாக்கி இராணுவத்திற்கு சொந்தமானது, இராணுவம் தான் டக்ளஸ் தேவானந்துக்கு கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்க இயலுமாக இருந்தால் அந்த காலகட்டத்துல எதற்காக இந்த துப்பாக்கி குறித்த விசாரணை அன்று மேற்கொள்ளப்படல என்ற கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்குது. இதுக்கு பின்னால் ஏதோ ஒரு அரசியல் இருப்பதாகத்தான் தெரிய வருது. என்னதான் இருந்தாலும் இப்போது விசாரணை சுயாதீனமாக செல்வதனூடாக நிச்சயமாக டக்ளஸ் தேவானந்தா இந்த ஆயுதங்களை தாண்டி இவர் இழைத்த குற்றங்கள் பற்றியும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படும். மனித படுகொலைகள், என்னென்ன குற்றங்களுக்காக இந்த ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டன, இந்த ஆயுதங்கள் இப்போது எங்கு யாரிடம் இருக்கு அப்படின்ற பல்வேறு விஷயங்களை சிஐடியினர் நோண்டி நொங்கெடுக்க ஆரம்பிப்பாங்கன்றது தெரிய வருது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இது குறித்த விசாரணைகள் என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி. எனவே கொலையாக இருக்கலாம், கொள்ளையாக இருக்கலாம், ஆட்கடத்தலாக இருக்கலாம், அதே போல ஆயுத வியாபாரமாக இருக்கலாம். இந்த பல்வேறு விஷயங்களுக்கு இலங்கையில கடுமையான தண்டனைகள் இருக்கு என்பது மட்டும் தெரியும். நிச்சயமாக இந்த தண்டனைகள் முறையாக டக்ளஸ் தேவானந்தாவுக்கு வழங்கப்படுமா என்ற ஒரு விஷயத்தை காலம்தான் பதில் சொல்லும். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திடீர் திடீர்னு சொல்லி குண்டு புரளி அப்படின்ற செய்தி வந்து கடந்த காலங்களில் அடிக்கடி செய்திகளை பார்க்க முடியுது. நேற்றைய தினம் வந்து விமான நிலையத்துல வந்து கட்டார்ல இருந்து வருகின்ற கட்டார் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான ஒரு குறித்த விமானத்துல வந்து 4 தற்கொலை குண்டுதாரிகள் வருவதாகவும் இலங்கை விமான நிலையத்துல வந்து தற்கொலை குண்டு தாக்குதலை மேற்கொள்ள போறாங்க அப்படின்னு சொல்லி விமான நிலையத்தின் முகாமையாளருக்கு ஒரு இமெயில் வந்திருக்குது. உடனடியாக இது குறித்து குண்டுகள் கண்டுபிடிக்கின்ற விசேட படையினருக்கு தகவல் சொல்லி மோப்ப நாய்களுடன் குறித்த விமானம் விமான நிலையத்தை வந்த அடைந்த உடனே சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டு இது போன்ற மர்மமான பொருட்களோ தற்கொலைதாரிகள் என்று எதுவும் இல்லை என்ற ஒரு விஷயம் வந்து தெரிய வந்திருக்குது. இங்க இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2 தினங்களுக்கு முன்னால கன்னி மாவட்ட செயலகத்துக்குள்ள குண்டு வெடிக்க போவதாகவும் அதே போல விமான நிலையத்தில் தற்கொலை குண்டு தாக்குதலோடு நடக்க போகுது அப்படின்னு ஒரு செய்தியும் என்ன சொல்லுது அப்படின்னு கேள்வி எழ ஆரம்பிச்சிருக்கு. எதனால திடீர்னு சொல்லி அங்க குண்டு இங்க குண்டு அப்படின்னு ஒரு விஷயங்கள் இப்போது பேசுபொருளாக மாறுது என்ற கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்கு. இப்போது பயங்கரவாத தடை சட்டத்துக்கு மாற்றீடாக பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம், அதாவது ATB என்ற சட்டம் நடைமுறைக்கு வருவதற்கான ஏற்பாடுகள் இருக்கிற இந்த சந்தர்ப்பத்துல இதை வந்து குழப்பி விடுறதுக்காக மீண்டும் பயங்கரவாதம் உருவாக போகுது, எதுக்கு இந்த சட்டத்தை நீங்க தளர்வு செய்ய போறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை கேள்வியாக உருவாக்குவதற்கு இது போன்ற வதந்திகளை பரப்புறாங்களோ என்ற கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்குது. இதுவரைக்கும் சிறுபான்மையினர் இலக்கு வைத்துத்தான் PTA என்ற கடுமையான சட்டத்தை பயன்படுத்தின. அந்த வகையில இந்த சட்டம் இருக்கும் வரைக்கும் அரசியல் செய்து கொள்ளலாம் என்ற ஒரு முனைப்போட தான் இந்த சட்டத்துல மாற்றம் வந்துட்டால் அந்த அரசியலை செய்ய முடியாது என்பதனால அந்த சட்டம் நாட்டுக்கு தேவையானது அப்படின்னு ஒரு முனைப்போட ஏதோ ஒரு சக்தி இது போன்ற வதந்திகளை பரப்புறாங்களா என்ற கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்குது. பாதுகாப்பு துறை சார்ந்தவங்க இது குறித்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு இந்த இமெயில் எங்கிருந்து வந்த, யார் அனுப்பினாங்க, எதற்காக அனுப்பினாங்க அப்படின்ற பல்வேறு விஷயங்களை கண்டறியணும் அப்படின்ற ஒரு வினயமான ஒரு வேண்டுதலோட ஊழல் அல்லாத ஒரு தேசம் உருவாகட்டும் என்ற ஒரு பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.